ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் ரெண்டு ராசிகள் வரிசையில் பார்த்தோம். மூணாவது ராசியாக மிதுன ராசி பார்க்கலாம். இந்த மிதுன ராசி மூத்த ராசி அப்படிங்கிறாங்க. மூத்த ராசி இருக்கிறதுலே வந்து பெரிய ராசி, மூத்த ராசி அப்படின்னு சொல்லி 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 சொல்கிறாங்க. இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் அப்படின்னீங்கன்னா புதன் வந்து பெருமாளாகவே நிறைய பேர் பார்த்துருக்காங்க. ஆனால் வந்து சிவனாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த ராசியில் பிறப்பவர்களுக்கு உறுதியாக உண்டு. இந்த பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் சிவன் சார்ந்த விஷயங்கள், பிரதோஷம் அது மாதிரியான விஷயங்கள் இந்த இடத்துல இருந்தால் தோன்றுது. இது ஏன் அப்படின்னீங்கன்னா பாற்கடலை கடையும் போது, அதாவது கடகராசி பாற்கடலை கடையும் போது அதனுடைய அந்த விஷத்தன்மை இங்கே தான் தேங்குச்சு அப்படின்னும் அதை அள்ளி உண்டார் அப்படிங்கிறதுக்கான விஷத்தன்மை உள்ள இதாக இருக்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் ஒரு பாம்பு அப்படிங்கிறதுனாலையும் விஷராகு அப்படிங்கிறதுனாலையும் இந்த இடத்தில் ராகு பகவான் நிற்பதோ அல்லது கேது பகவான் நிற்பதோ அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டும். அதே நேரத்தில் இந்த ராசி அதிபதி போய் கடகத்தில் உட்காந்துட்டாரு புதன் அப்படின்னா அதற்கு வேறு பலன். பொதுவாகவே அதில் கடகத்தில் உட்காந்துட்டாருன்னா அது வந்து ராகுவுக்கோ கேதுவுக்கோ வேறு பலன் தரக்கூடிய நிலையில் இருக்கிறது. அல்லது மகரத்தில் இருந்தாலும் சரி புதன் அது வேறு நிலையில் வேறு விஷயத்தை செய்கிறது பேசுகிறதுன்னு நினச்சிக்கணும் நீங்கள். அந்த முடிவே வேறையாக இருக்கும். இந்த புதன் வந்து உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்குது அப்படிங்கிறதுல இந்த ரெண்டு இடங்களில் இந்த ரெண்டு ராசிகளில் இந்த மாதிரி இருந்தாலும் இந்த ரெண்டு ராசிகளில் இருக்கும்போது அது வேறு மாதிரியான பல பலன்களை தரும். சந்திரன் அங்கே இருந்தாலும் சந்திரனும் புதனும் பரிவர்த்தனை ஆயிடுவாங்க. அதில் வந்து முற்றிலும் வேறு மாதிரி நிலைமை இங்கே வந்துடும். மிதுன ராசிக்காரர்களுக்கு நிலைமை வேறு மாதிரி ஆயிரும். மகரத்தில் இருக்கும்போது பரிவர்த்தனை இல்லையே எப்படி வரும் அப்படின்னீங்கன்னா அதுவும் மறைந்த புதனாக வரும். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இதுக்கு பின்னாடி இருக்குது. அங்கே ராகு பகவான் அந்த விஷத்தன்மை இழந்த நிலைமையில் இருப்பார். அவர் வந்து கடக ஆளியில் மகர ஆளியிலும் தனித்தனியாக வேலை செய்வாங்க இந்த ராகு கேது. அதனால் அந்த விஷத்தன்மையை மகர ராசியில் இருக்கும்போது ராசிநாதன் அங்கே போய் இருக்கும்போது பெரும்பாலும் வெளிப்படுத்த மாட்டார். அங்கே வந்து அவர் வந்து ஆனால் ஒன்று இது வந்து பல விஷயங்கள் செய்யும். இந்த புதன் வந்து பயங்கரமாக அறிவை வேறு விதத்தில் திருப்பி விடும். அதுலெல்லாம் நம்ம வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அமாவாசை அது சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, மாந்தி அது சார்ந்த விஷயங்கள், அப்புறம் மாந்திரிகத்தின் மீதான ஈடுபாடுகள், அது இது மாதிரியான இருக்கிறவங்களுக்கு கூட இந்த மர்மமான விஷயங்களில் கூட இவங்க சில நேரங்களில் வந்து ஈடுபட்டாங்கன்னா கூட கண்டுபிடிச்சிருவாங்க.
யார் என்ன பண்ணிகிட்ருக்கா என்னங்கிற விஷயத்தை கண்டுபிடி 10 அடி தூரத்தில் வர்றவங்களை கூட அளந்து இவங்களோட புத்தி இப்படி இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிற ஆற்றலும் ஆளுமையும் இவங்களுக்கு இருக்கும். அதுவே சில நேரங்களில் பலவீனமாக போயிடும். எப்படி பலவீனமாகும் அப்படின்னீங்கன்னா, இவங்களை எல்லா விதத்துலையும் யோசனைகள் கேட்குறவங்களுக்கு இவங்க சொல்லிவிட்டு ஒரு மெயின்டெனன்ஸ் பண்ணி லைஃப்பை கொண்டு போயிட்டுருப்பாங்க. புத்திசாலித்தனத்தை சொல்லவே வேண்டியதில்லை, நல்ல புத்திசாலிகளாக இருப்பாங்க. ஆண் பெண் இருபாலரையும் புரிஞ்சுக்குவாங்க. இவங்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கையின் மீது மிகப்பெரிய பற்று இருக்கும். சகோதர வகையில் இளைய சகோதரம் மிகப்பெரிய விஷயத்தை ரொம்ப ஆளுமையோட கடைக்குட்டி என்னை விட சூப்பராக பண்ணுவாங்க, அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டா நல்லா இருக்குன்னு அவனை பற்றி புகழ்ந்து பேசுவாங்க. அந்த மாதிரி பயணிக்கிறதும் அவங்களோட இளைய சகோதரத்தோடு சேர்ந்து பயணிக்கிறதுக்கு விரும்புவாங்க. ஏன் அப்படின்னா மூணாம் அதிபதியாக சூரியனே வர்றது அது ஒரு பெரிய விஷயம். ஆனால் மூத்த சகோதரத்தோடு இவங்களால் சரியானபடி பயணிக்க முடியாமல் போயிடும். அது வந்து கொஞ்சம் கருத்து மோதல்களோடு தான் போயிட்டுருக்கும். இவங்களோட இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு மூத்த சகோதரத்தோடு பெரிய அளவுக்கு இது பண்ண முடியாது. அதே நேரம் கடன்கிற விஷயம் எந்த ராசிக்காரருமே வாங்கக்கூடாதுங்கிறது வேறு. இந்த ராசிக்காரர்கள் வாங்கும்போது அவங்களுக்கு அந்த கடன் அடைக்கிறது பெரிய போராட்டமாக இருக்கும். ஏன்னா லாபம் வந்தால் தானே கடன் அடைக்க முடியும். அதுவும் ஆறாம் அதிபதி ஒரே ஆளாக இருக்கிறனால இந்த இடத்துல வந்து இவங்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் தரும். இந்த ராசிக்கு வந்து பெரிய ஆளுமைகளோடு பயணிக்கிற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பெரிய ஆளுமைகளாக இருக்கக்கூடிய விஐபிஸ் கூட பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பாரம்பரியத்தோடு இருக்கக்கூடியவங்களோட பயணிக்கிற வாய்ப்பு கிடைக்கும். பெரிய மனிதர்களின் சிநேகம்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் பெரிய மனிதர்களோடு பெரிய அரசியல் தலைவர்களோடெல்லாம் பயணிக்க முடியும். அவங்களுக்கு யோசனைகளும் சில நேரங்கள் சொல்கிற அளவுக்கு இருப்பாங்க. நெருக்கமான நட்பை வளர்த்து கொள்வாங்க. அவங்களோட இருக்கக்கூடியதை நெருக்கமான சுலபமாக யாரை புரிஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிறனால அவங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது, எந்த எல்லைக்குள்ளே நிற்கணும், எந்த எல்லைக்குள் வரைக்கும் போகணும், எல்லா விஷயத்தையும் மெஷர்மெண்ட் அவங்களுக்கு இயல்பாகவே அந்த இயற்கையே வந்து அந்த மாதிரியான ஒரு எல்லைகள் எதுன்னு தெளிவாக தெரிஞ்சு நடந்துக்குவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈடுபடுற விஷயங்கள் கொஞ்சம் நேர்மையாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் இருக்கும். உழைப்பு சொல்லவே வேண்டியதில்லை. இவ மற்றவங்க 10 வருஷம் செஞ்சு தர உழைப்பை ஒரு 3 வருஷத்தில் இவங்க அந்த உயரத்தை தொட்டுருவாங்க. ஒரு ஒரு மிகப்பெரிய அளவில் டெடிக்கேஷனாக ஒரு தியாகத்தன்மையோடு இருப்பாங்க. காரணம் என்னென்னா இவங்களுக்கு இதுன்னு இல்லை, உறவுகள் கட்டையும் ஒரு டெடிக்கேஷனாக இருப்பாங்க. அதாவது அர்ப்பணிப்பு உணர்வோட எல்லா விஷயத்தையும் எதுக்காவது ஏதாவது லாபமா ஆதாயமானு கண்ணியில் இருக்கிற புதன் யோசிக்கும். ஆனால் இங்கே இருக்கிற புதன் அப்படி யோசிக்கிறதுக்கு பதிலாக தியாகத்தன்மையோடு உதவி செய்யணும், எத்தனையோ மனிதர்கள் கஷ்டப்படுறாங்க, நான் போகும்போது என்னங்க கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தத்துவார்த்தமாக பேசுவாங்க. சித்தர்கள், ஞானிகள், யோகிகள் மேலே இவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஈடுபாடு இருக்கும். சில பேருக்கு வந்து சிவ வழிபாட்டின் மீது மிகப்பெரிய அளவில் ஈடுபாடு இருக்கும். மலை மீது இருக்கக்கூடிய கோயில்கள் மேலே ஈடுபாடு இருக்கும். வரக்கூடிய துணை வந்து இவங்களுக்கு ஈக்குவலாக கிட்டத்தட்ட இருந்துருவாங்க. அது அவங்க இன்னொரு விஷயம் என்னென்னா, அவங்க பிரம்மாண்டமாக பெரிய அளவில் ஆசைகள்லாம் இருக்கும் இவங்களுக்கு வர்ற துணைகளுக்கு. ஆனால் வந்து அவங்க இவங்களோட ஒத்து போகிறதுல அந்த பிரம்மாண்டமான லெவலில் அறிவு இருந்தாலும் இவங்களோட ஒத்து போக முடியாத ஒரு கட்டம் என்ன அப்படின்னீங்கன்னா, யோசனை சொல்லும்போது அதை உள்வாங்கிக்கிறதில்ல, இந்த ஆள் கேட்கறதில்ல அப்படிங்கிறது ஒன்றும், குழந்தைகள் மீது பெரிய அக்கறை இவருக்கு இல்லை அப்படின்னு இவங்களுக்காக எதிரில் வரக்கூடிய அந்த ஒய்ஃப் வந்து அப்படி நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையில் வந்து அவங்க பெரிய பாசக்காரராக இருப்பாங்க. அதே மாதிரி தந்தை சார்ந்து, தந்தை அப்படிங்கிற உறவோடு இவங்க பெரும்பாலும் பயணிக்கிறப்போ பெரிய அளவுக்கு ஈடுபாடு அவங்க தந்தையோன் மீது வந்து விடுவதில்லை. அல்லது வந்து தந்தையை இழந்தவர்களாக இருக்கிறாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் வந்து தந்தைக்கும் இவங்களுக்கும் ஒரு இடைவெளி இருக்குதுன்னு வச்சுங்களேன். சுருக்கமான வார்த்தை, தந்தைக்கும் மகனுக்கும் ஒரு இடைவெளி இந்த ராசியில் பிறக்கிறவங்களுக்கு வந்துடுது. அதே மாதிரி கோபம் அப்படின்னு வராத வரைக்கும், சாந்த குணத்தோடு இருக்க வரைக்கும் இவங்களை கையாளுறது சுலபமாக இருக்கும். கோபங்கிற விஷயம் வரும்போது ரொம்ப நேரம் அந்த கோபம் ஒரு ஒரு உள்ளுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும். அதை சரி பண்ணுறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமான விஷயமா தான் இருக்கும். அவங்க அதுக்குள்ளே அவங்களாவே ரிலாக்ஸ் ஆனால் தான் உண்டு அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் திடீர்னு ஒரு சிலருக்கு வந்து அது கோவம் எப்படி திரும்பும் அப்படின்னீங்கன்னா, அதிகப்படியாக ஒர்க் பண்ணுவாங்க இவங்க. அதாவது வேறு யாருக்கிட்டையுமே பேசாமல் அதிகப்படியாக ஒர்க் பண்ணி ஹார்ட் ஒர்க்கெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்ககிட்ட வீக்னஸ்ஸு சொல்லலாம். அதே மாதிரி ஆனால் புத்திசாலிகள், மிகப்பெரிய புத்திசாலிகள். எது எப்படி என்ன செய்யணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, யாரோட எந்த அளவில் நிற்கணும், எந்த அளவில் பேசணும், எப்படி அணுகுமுறையில் வச்சுக்கணும், எல்லாமே இவங்களுக்கு வரும். இவங்களை தேடி வந்து மரியாதைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குவாங்க. யாருமே இவங்களுக்கு வேண்டான்னு சொல்லி சொல்கிற மாதிரி நிலைமைகள் வச்சுக்க மாட்டாங்க. அழகான உடல் கட்டை கொண்டிருப்பாங்க. நரம்பு மண்டலங்களில் மிகப்பெரிய அளவுக்கு இவங்களுக்கு உழைப்புக்காக ஆனால் இதில் நரம்பு மண்டலம் சார்ந்து சோர்வடையாத இது எவ்வளோ நேரம் சிந்திச்சாலும் இவங்க விசுக்குன்னு சோர்வடையவெல்லாம் மாட்டாங்க. எப்பவும் ஆக்டிவாக இருப்பாங்க. அதிகப்படியான சோம்பேறித்தனத்தை இவங்க வந்து விரும்ப மாட்டாங்க. நல்ல உழைப்பு இருக்கிறவங்கள மட்டும்தான் விரும்புவேன் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுவாங்க. ஆனால் கஷ்டங்கள் சோதனைகள் இவங்களுக்கு வந்துக்கிட்டே இருந்தாலும் கூட அதை தாங்கக்கூடிய சக்தியை, மனநிலையை இவங்களுடைய அந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்தில் எவ்வளோ வந்தாலும் சரி அந்த சோதனைகளை கடந்து இதோட முடிச்சிட்டேன் அப்படின்னு நினைக்கிற எந்த புள்ளி வந்தாலும் சரி அதிலிருந்து மீளக்கூடிய ஒரு அமைப்பை காலம் இயற்கை வந்து இவங்களுக்கு தரும். இதெல்லாம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னாங்கன்னா, இது புதன் வந்து நல்ல நிலைமையில் இருக்கும்போது இருக்கும். நல்ல நிலைமையில் இருக்கா இல்லை கொஞ்சம் சிரமமான நிலைமையில் இருக்கான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னீங்கன்னா, நாம யோகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரணம் ஃபஸ்ட் சொல்லிடுறேன். கரணம் வந்து கிம்ஸ் தூக்கணம் அப்படின்னு போட்டிருந்தாங்கன்னா அந்த ஜாதகத்தை 10 ரூபாய்க்காவது போட்டு பாருங்கள். அதில் கரணம்ங்கிறது புதனோட கிம்ஸ் தூக்கணம் இருந்தால் அது நல்லதாக பண்ண போகுது. கரணநாதனே இவரே வந்துட்டாருன்னா மூச்சு பயிற்சி, சரக்கலை, அது இதுன்னு எந்த மாதிரியான விஷயங்கள், சித்த வைத்தியம் அப்படியான விஷயங்கள் இதுலையெல்லாம் வந்து ஈடுபாடாகி ரொம்ப அற்புதமாக வேற ஒரு லெவலுக்கு கொண்டு போகும். அதே மாதிரி வஜ்ரம், சுப்ரம், அதிகண்டம் அப்படிங்கிற 3 பேர் எழுதியிருந்தாங்கன்னா, 3 பேரில் எழுதியிருந்தாங்கன்னா அது வந்து இந்த இது வந்து அவயோகமாக மாறப்போகுது, சிரமங்களை தரக்கூடிய நிலைமையில் புதன் இருக்கார், ராசிநாதன் இருக்காருன்னு புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ற ரெமிடிஸை நீங்கள் வந்து பார்த்து சரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி விருத்தி, பிரீத்தி அப்படிங்கிற நாம யோகங்கள், அதே மாதிரி சிவம் அப்படின்னு எழுதியிருந்தாலும் நாம யோகத்தில் அது வந்து சப்போர்ட் பண்ணி ஆன போகுது லைஃபை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி திதிகளில் பஞ்சமி, திரியோதசி அப்படிங்கிற திதியில் பிறக்கிறது, இந்த மாதிரி திதிகளை பிறந்தால் திதி தோஷ நிவர்த்தி பண்ணிட்டீங்கன்னா இது ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவான நல்ல நிலைமையில் இந்த ராசி வந்து இயங்கும். நிறைய பேசலானாலும் 10 நிமிஷம் ஆக போகுது. இது போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போக பெயர்ச்சிகளை பற்றியெல்லாம் பேசுகிறதுங்கிறது பெரிய அளவுக்கு இல்லை. இது வந்து நிறைய கிரகங்களோட ராகு கேதுவுக்கு நல்ல வலுவுள்ள அமைப்பு. இது நிறைவே செய்திருக்குன்னு நம்புகிறேன். அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.